வணக்கம் நண்பர்களே. TNPSC, SSC, banking exam மாதிரியான எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் TIME & WORKல வரும்போது இந்த மென் TIME & WORKல ஆண்கள் பெண்கள் வேலை செய்யறதை வச்சு வரும்போது நிறைய டைப்பில் கொஷின் கேட்குறாங்க. அதில் ஒரு டைப் பார்த்தீங்க அப்படின்னா அண்ட் method அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது இங்கே இந்த கொஷின் பாருங்கள், நான் சொல்லியிருக்கிற கொஷின்ஸை 3 ஆண்கள் மற்றும் 4 பெண்கள் சேர்ந்து ஒரு வேலையை 12 நாட்களில் செய்து முடிப்பர். 4 ஆண்கள் மற்றும் 3 பெண்கள் சேர்ந்து 10 நாட்களில் செய்து முடிப்பர். எனில் 2 ஆண்கள் மற்றும் 3 பெண்கள் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் செய்து முடிப்பார்கள்னு கேட்டிருப்பாங்க. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மேலே சொல்லும்போதும் மற்றும் சொல்லியிருக்காங்க, கீழே அடுத்தடுத்த ஸ்டெப்லேயுமே மற்றும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி கொஷின் கேட்டால் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் நான் இதை ஒரு சின்ன ஃபார்முலா மெத்தட்லையும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் ஆனால் ஐடியாவையும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக போட்டுடலாம். இதில் அவங்க சொல்லியிருக்கிறது பாருங்கள், ஃபஸ்ட் லைனில் 3 ஆண்கள் மற்றும் 4 பெண்கள் 12 நாட்களில், 4 ஆண்கள் மற்றும் 3 பெண்கள் 10 நாட்களில் அப்படின்னு அவங்களுடைய கொஷின். 2 ஆண்கள் மற்றும் 3 பெண்கள் எத்தனை நாட்களில் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கொஷின். நான் இதை உங்களுக்கு என்ன ஒரு ஃபார்முலாவாக சொல்லிடுறேன் அப்படின்னா, இந்த ஃபார்முலா டிஸ்பிளே பண்ணியிருக்கேன் பாருங்கள். D1 into D2 into A1 B2 minus A2 B1 by D1 into A1 A3 minus A3 B1 minus D2 into A2 B3 minus A3 B2. இப்படிலாம் இருக்கே சார், ஏதோ பெருசாக இருக்கே, இந்த ஃபார்முலாலாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது இல்லை மெமரி பண்ணுறதுனா, ஃபார்முலா எதையுமே நீங்கள் மெமரி பண்ணவே வேண்டாம். இந்த ஃபார்முலான்றது பின்னாடி நீங்கள் பார்க்கும்போது புரியணுன்றதுக்காக ஒரு ஐடியாவுக்காக மட்டும்தான். மற்றபடி சம்மை எப்படி போகிறது நான் ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட் லைனில் அவங்க சொன்னது 3 ஆண்கள் மற்றும் 4 பெண்கள் 12 நாட்கள்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. நான் என்னுடைய வசதிக்காக இந்த ஆண்கள்லாம் A1 A2 A3னும் பெண்களை B1 B2 B3னும் இந்த டேஸை D1 D2, ஏன்னா 2 டே தான் சொல்லியிருக்காங்க, மூணாவது டே நம்மளை கேட்டிருக்காங்க. இதை நான் D1 D2ன்னு எடுத்துக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த D1 into D2, அதாவது மேலே இருக்கக்கூடிய இந்த டேஸ் ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணுறேன். 12 பெருக்கல் 10 இன்ட்டு இது ரெண்டுத்தையும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா கிராஸில் மல்டிப்ளை பண்ணுறோம். கிராஸில் மல்டிப்ளை பண்ணுறோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், 3 9, புரியுதான்னு பாருங்கள். இது 3 4, இங்கே 4 3ன்னு இருக்குது இல்லையா. கிராஸில் 3 9 மைனஸ் நன்னாங்கு 16, இந்த முதல் 2 டேஸை எடுத்துக்கிட்டு இதை கிராஸில், அப்போ 9ல் 16 போயிடுச்சு அப்படின்னா மைனஸ் 7. ஸோ இங்கே பாருங்கள், 12ஐயும் 10ஐயும் பெருக்குனா 120 இன்ட்டு மைனஸ் 7. இதை நீங்கள் இப்படியே வச்சுக்கிட்டாலும் ஓகே, இல்லை பெருக்கிட்டாலும் ஓகே தான். 12 7ஐயும் பெருக்கணும்னா மைனஸ் 840 அப்படின்னு போட்டிங்க அப்படின்னாலும் ஓகே தான். இது இப்படியே இருக்கட்டும், ஏன்னா மேலே நம்ம கேன்சல் ஆகிடும். அப்போ 120 பெருக்கல் மைனஸ் 7, இது ஃபஸ்ட்டு ஸ்டெப் மேலே வரக்கூடியது. அப்போ பாருங்கள், மீண்டும் ஒரு முறை மேலே என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்கிறேன் பாருங்கள். 2 டேஸையும் மல்டிப்ளை பண்ணிக்கிறீங்க. 12 இன்ட்டு 10 120 இன்ட்டு இது கிராஸில் 3 9 நன்னாங்க 16, அப்போது மைனஸ் பண்ணிங்கன்னா மைனஸ் 7. இவ்வளோ தான். இதை தான் இவ்வளோ நேரம் சொன்னது. இதாச்சா? கீழே என்ன பண்ணணும் அப்படின்னா, இவ்வளோ பெருசு கொடுத்துருக்குமே அப்படின்னா, இப்போ நம்முடைய கேள்வி பார்ட்டு இதுதான்.
கரெக்டாக? இதில் ஒரு ஒரு லைனாக கொண்டு வந்து ஜாயின் பண்ணுறேன். அதாவது முதல் லைன் இங்கே என்ன இருக்குது? 12 இன்ட்டு இந்த ரெண்டு லைனுக்கும் ஃபஸ்ட்டுக்கும் தேர்டுக்கும் இப்போ பண்ண மாதிரியே கிராஸ். அதாவது பாருங்கள், இங்கே 3, இங்கே 3, 3 9 மைனஸ் இங்கே 2, இங்கே 4, 2 4 8, 9ல் 8 போயிடுச்சுன்னா 1, 12 இன்ட்டு 1 மைனஸ் முதல் ஃபஸ்ட் லைனையும் தேர்ட் லைனையும் எடுத்தோமா? இப்போ செகண்ட் லைனையும் தேர்ட் லைனையும் எடுக்கிறோம். இது ரெண்டுத்தையும் பாருங்கள், டேஸ் என்ன இருக்குது? 10 இன்ட்டு இப்போ இது ரெண்டுத்தில் இருக்கிறத கிராஸ் மல்டிப்ளை 4 3 12 மைனஸ் 2 3 6, 12 6 போயிடுச்சுன்னா 6. அப்போ மேலே என்ன இருக்குது? 120 பெருக்கல் மைனஸ் 7. கீழே பாருங்கள், 12 1 12 மைனஸ் 6 12 60, 60ல் 12 போயிடுச்சு அப்படின்னா 48. மைனஸ் இருக்கிறதால மைனஸ் 48, மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடும். மீதி இருக்கிறத கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். 12ஆம் வாய்ப்பாடு 12 120. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 4 12 48, 2 4 ஐ 2 10. அப்போ மீதி என்ன இருக்குது மேலே? ஐ 7 35, கீழே 2, 35 ரெண்டால் வகுத்தீங்க அப்படின்னா 17.5ன்னு கிடைக்கும். அப்போ அந்த வேலையை அவங்க எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படின்னா 17.5, 17.5 நாட்களில் முடிப்பாங்க அப்படிங்கிறதான் இந்த கேள்வியோட விடை. என்னென்னா இது எப்போன்னா இந்த மாதிரி 2 மற்றும் கொடுத்துட்டு மூணாவதாக மற்றும் கேட்குறாங்க அப்படின்னா அப்போது இந்த ஃபார்முலாவை ஜஸ்ட்டு பார்த்து மட்டும் வச்சுக்கோங்க. நான் இப்போ சொன்ன ஐடியா படி போட்டிங்க, பார்க்குறதுக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கொஷின் கேட்குறாங்க, நமக்கு 1.5 மார்க் முக்கியம் பாருங்கள். அப்போ இந்த ஐடியா ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக போட்டுடலாம். நான் இதே மாடலில் உங்களுக்கு இன்னொரு கொஷின் தரேன், நீங்கள் அதை ஆன்சர் போட்டு எனக்கு என்ன வரும் அப்படிங்கிறத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். கொஷின் கவனிச்சுக்கோங்க. 6 ஆண்கள் மற்றும் 8 பெண்கள் சேர்ந்து ஒரு வேலையை 10 நாட்களில் முடிப்பார்கள். மேலும் 26 ஆண்கள் மற்றும் 48 பெண்கள் சேர்ந்து அதே வேலையை 2 நாட்களில் முடிப்பார்கள் எனில் 15 ஆண்கள் மற்றும் 20 பெண்கள் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? இதே லாஜிக்கை யூஸ் பண்ணி போட்டு எனக்கு என்ன ஆன்சர் வருது அப்படிங்கிறத கீழே கமெண்டில் சொல்லுங்கம்மா. Thank you.